மக்களே, ஸோ எல்லாரும் அந்த நைட்டு பிக் பாஸ் வந்து எல்லா ஐட்டத்தையும் புடுங்கிட்டு வீட்டில் ஒன்றுமே இல்லாமல் வச்சதை நம்ம பார்த்துருப்போம். அதில் இன்னைக்கு அது என்ன டாஸ்காக இருக்கும் அப்படின்றத நான் ரிவீல் பண்ண போகிறேன். அது இன்னொரு பிக் பாஸ்ல நடந்திருக்கு, அதுக்கான கான்செப்ட் என்னன்றதை டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணிடுவோம். இன்னொரு பக்கம் நேற்று நைட்டே பிக் பாஸ் ஆள் அமைச்சு கிச்சனில் இருக்கிற எல்லா பொருளையும் களவாண்டிட்டார். மூணு கொள்ளைக்காரர்கள் வந்து மொத்தத்தையும் ஆட்டையை போட்டு போன தருணங்களை பார்க்க முடிஞ்சுச்சு. அது என்ன அப்படின்றதையும் பார்க்கலாம். அடுத்ததாக ஸோ கமருதீன் நாமினேஷன் பயம் வந்துருச்சு. மரண பீதியில் உள்ள கமருதீன் அவர் வாய்ப்பட சொன்ன அதிர்ச்சி தகவல். இன்னொரு பக்கம் அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணி மக்கள் கிட்ட போயிட்டு ஒரு சில விஷயங்களும் பதிவு பண்ணியிருக்காரு. அடுத்ததாக ஸோ அன்அபிஷியல் ஓட்டிங்ல யார் யார் எந்த இடத்துல இருக்கா, யார் எவி எவிக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்ற எல்லா டீட்டெயில்ஸும் பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சில இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைத்து நபர்களும் தயவு செய்து லைக்கை போடுங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம போட்டுருங்க மக்களே. இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட் அந்த டாஸ்க் என்னன்னா, ஒரு பக்கம் வீட்டில் இருக்கிற எல்லாத்தையும் வாங்கியாச்சு. அவங்களுக்கு இருக்கிறது ஒரு ட்ரெஸ்ஸு, ஐ மீன் என்ன இன்னர் வேற மட்டும் கொடுத்துட்டு மற்றபடி ஒரு ட்ரெஸ்ஸும் ஒரு செப்பலும் கொடுத்துட்டாரு. ஏன் டூத் பேஸ்ட் ஸ்டோப்ல இருந்து எல்லாமே பிக் பாஸ் பிடிங்கிட்டாரா என்னன்னா, இப்ப பிக் பாஸ் அவங்க போட்டிருக்க யூனிஃபார்ம் தான் ஒரு வார காலகட்டம் அவங்க டிராவல் பண்ணணும். ஒரு வாரம் டிராவல், இந்த ஒரு வாரம் ஃபுல்லா இந்த ட்ரெஸ் தான். அந்த ட்ரெஸ்ஸையும் மூணு ஆப்ஷனா பிரிச்சு வச்சிருப்பாங்க. இதை நான் சொல்றேன் எப்படி பிரிச்சிருப்பாங்கன்னா, மலையாளத்துல இதே மாதிரி சீசன் செவன் மலையாளத்துல மொத வாரம் இந்த மொதல் ஒரு மூணு வாரத்துக்கு அந்த மாதிரி தான் டாஸ்க் இருந்தது. அதுல பேசிக்லி என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, கிராண்ட் லான்ச் அப்பயே ஒரு கேமை வச்சுட்டு உள்ள போகும்போது அதுல மூணு பேருக்கு ஒரு பெனிஃபிட் கிடைச்சிச்சு. அந்த மூணு பேர் மட்டும் அவங்களோட எல்லா ஐட்டம்ஸும் யூஸ் பண்ற மாதிரி வச்சிருந்தாங்க. பட் இந்த தமிழ்ல வந்து எல்லா ஐட்டம்ஸும் யூஸ் பண்ற மாதிரி கிடையாது. பட் அவங்களுக்கு தேவையான ஃபுட் ஐட்டம்ஸுமோ லக்ஸுரி ஃபுட் ஐட்டம்ஸோ ஒன்று, ரெண்டாவது அவங்களோட ட்ரெஸ்ஸு அந்த துணிமணிகள் ரெண்டாவது, மூணாவது அவங்க யூஸ் பண்ற ஆக்சசரிஸ். இந்த மூணா டிவைட் பண்ணி வச்சிருந்தாங்க. இதுல டாஸ்க் நடக்கும். அதுல ஒரு டாஸ்க் நடக்கும். அந்த டாஸ்க் நடந்து அந்த டாஸ்க்ல ஜெயிச்சா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பாயிண்டா டேலி ஆகும். டேலி ஆனதுக்கு அப்புறம் செலக்ட் பண்ணுவாங்க. செலக்ட் பண்ணி இதுல இருந்து யார் அங்க பனிப்புறா, பனிப்புறா மீன்ஸ் ஒரு ஸ்டோரேஜ் ரூம்னு வச்சுக்கங்களேன். அந்த ஸ்டோரேஜ் ரூமுக்கு போயிட்டு அவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட செகண்ட், இருபது செகண்ட் ஐயாயிரம் பாயிண்ட், ஐ மீன் இருபது செகண்ட்ல நீங்க ஐயாயிரம் பாயிண்ட் இருக்குன்னா ஐயாயிரம் பாயிண்ட்டுக்கான பொருளை இருபது இருபது செகண்ட்ல வெளியே எடுத்துட்டு வந்துடணும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு ரவுண்டு ஜெயிக்கும் போது ஒவ்வொரு காசு வரும். அந்த காசுக்கு ஏற்ற மாதிரி நீங்க பொருளை எடுத்துட்டு வரணும். இதுல அதுல ரூல்ஸ் எப்படின்னா, சில டைம்ஸ் வந்து உங்க பொருளை நீங்க எடுக்க முடியாது, உங்க பொருளை அடுத்தவன் தான் எடுக்கணும். நீங்க மத்தவனோட பொருளை எடுக்கலாம், ஆனா உங்க பொருளை எடுக்க முடியாது. அப்படி உங்க பொருளை எடுத்தா அது ரிஜெக்டட் அப்படின்ற மாதிரி வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஜென்ரல் ஐட்டம்ஸ்லாம் எடுக்கலாம். இதுல சில இந்த மாதிரி பொதுமையான பொருட்கள் இந்த மாதிரி சில சில விஷயங்கள்ல பேஸ் பண்ணி ரூல்ஸ் மாறும். ஸோ அங்க நடந்த கான்செப்ட் தான் இங்க எக்ஸிக்யூட் பண்ண போறாங்க. இதுல என்ன ட்விஸ்டா இருக்கும்னா, நமக்கு கிடைச்ச அப்டேட் படி பாத்தீங்கன்னா சூப்பர் டீலக்ஸ் டீம் வந்து ஒரு வெற்றியை பெற்றிருக்காங்க. ஸோ இது ரெண்டு டீமா பிரிக்கப்பட்டிருக்கு. ஒரு பக்கம் பிக் பாஸ் வீடு, சூப்பர் டீலக்ஸ் வீடு அப்படின்ற மாதிரி பிரிச்சிருக்காங்க. இப்ப பிரிச்சதுனால என்னன்னா டீம் கோஆர்டினேஷன் முக்கியம்.
இப்போ ஒரு கேம் வச்சிருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இன்னைக்கு கூட அந்த ஷேப் பண்ற மாதிரி ஒரு கேம் வச்சு அதுல பிக் பாஸ் ஜெயிச்சாங்களே, அது வேற மாதிரி ஏதாவது ஒரு கேம் வச்சிருப்பாங்க. அந்த கேம் ஜெயிச்சோன்னா உங்களுக்கு ஒரு சில பாயிண்ட் வந்திருக்கும். அந்த பாயிண்ட் வந்து பேஸ் பண்ணி எப்படி இருக்குன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ரெண்டாயிரம் பாயிண்ட் கிடைச்சிருக்கு, அஞ்சு செகண்ட்ல எடுக்கணும், எட்டு செகண்ட்ல எடுக்கணும். இல்ல நாலாயிரம் பாயிண்ட் கிடைச்சிருக்கு, பத்து செகண்ட் பதினஞ்சு செகண்ட்ல அந்த ஏரியாவுக்கு போயிட்டு பதினஞ்சு செகண்டுக்குள்ள போய் பொருளை எடுத்துட்டு வந்துடும். இதுதான் டாஸ்கா இருக்கும். அதுல சூப்பர் டிலக்ஸ் வீட்டார் வெற்றி பெற்றிருக்காங்க. ஸோ இது ஒவ்வொரு டாஸ்கா நடந்துட்டு இருக்கும். டாஸ்க் ஜெயிக்க ஜெயிக்க அவங்களுக்கான பொருட்கள் கிடைக்கப்படும். அந்த மூணு கிரைட்டீரியால பிரிச்சிருப்பாங்க. இதுதான் நாளைக்கான இன்னைக்கான ப்ரோமோவா கூட வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. நீங்க நல்லா யோசிச்சு பார்த்துங்க. ஒன்னா. ரெண்டாவது என்ன அப்படின்றது பாத்தீங்கன்னா, நைட்டே நைட்டே பிக் பாஸ் வந்து மூணு கொள்ளைக்காரர்களை வீட்டு உள்ள அமுச்சு சோதனை பண்ண விட்டார். சோதனை பண்ணி வீட்டுள்ள இருக்கிற மொத்த பொருளும் தூக்கிட்டார். கிச்சன்ல இருக்கிற வெங்காயம், தக்காளி, அப்புறம் பார்த்தீங்கன்னா உப்பு, மிளகா எதுவுமே வைக்கல. மொத்த ஃப்ரிட்ஜில் இருந்து எல்லாத்தையும் காலி பண்ணி வீட்டையே அலசி ஆராய்ஞ்சு மொத்தமா எடுத்துட்டு போயிட்டாங்க. வந்து பார்த்தா ஹவுஸ் மேட்சுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி தான் காத்திருந்தது. என்னடா நடக்குது இங்கன்ற மாதிரி போய் பார்த்தாங்கன்னா ஒண்ணுமே கிடைக்கல, வெறும் ரவையை மட்டும் விட்டு போயிருந்தார். அதுக்கப்புறம் பிக் பாஸ் சாப்பாடு இல்லாம வீட்டுல வச்சிருக்க மாட்டார். ஒன்னு அவர் சாப்பாடு கொடுத்துருவார், சாப்பாடுக்கு தேவையான பொருட்களை கொடுத்துருவார். ஸ்டோர் ரூம்ல வந்து பாத்தீங்கன்னா சாப்பாடுக்கு தேவையான லிமிட்டட் ஐட்டம்ஸ், எப்படி லிமிட்டட் பொருட்கள் மட்டும் கொடுத்துட்டாரு. இதை வச்சுதான் நீங்க ஒரு கா ஒரு வாரம் ஃபுல்லா ஓட்டணும். அதை தாண்டி உங்களுக்கு ஏதாவது வேணும்னா டாஸ்க் மூலியமா ஜெயிச்சு நீங்க வாங்கிக்கலாம். டாஸ்க் ஜெயிக்க ஜெயிக்க உங்களுக்கு பொருட்கள் கிடைக்கும் அப்படின்றதான். இதை சொன்ன உடனே நான் கனெக்ட் பண்ணிட்டேன். மலையாளத்துலயும் இப்படிதான் நடந்தது. டாஸ்க் ஜெயிச்சாதான் உங்களுக்கு லக்ஸுரி ஐட்டம் கிடைக்கும் அப்படின்ற பாயிண்ட். அதை எடுத்துட்டு வந்து இங்க வச்சது சூப்பர், அருமை பிக் பாஸ் அப்படின்றதான். அதை தாண்டி அவங்களுக்கு சோப்பு, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சோப்பு, ஒரு பிரஷ், ஒரு பேஸ்ட், இந்த மூணு அத்தியாவசிய தேவை. அது மூணுத்தையும் கொடுத்துட்டாரு தனித்தனியா. இவங்க ஒரு லக்ஸுரி ஒரு பிரம்மாண்டமா பயன்படுத்தி இருந்தாங்களே, அந்த பிரம்மாண்டம்லாம் கட்டு லிமிடெட் ரிசோர்ஸ் தான். அந்த லிமிடெட் ரிசோர்ஸை வச்சு நீங்க பண்ணிக்கிங்க அப்படின்ற மாதிரி கொடுத்துட்டு இருக்காங்க. பார்ப்போம். It was quite இன்ட்ரெஸ்டிங்கா தான் இருக்கும். பட் இதுல வந்து இதுலயே ஒரு குரூப்பிசமா இருக்கிறதால ஒரு பக்கம் அந்த கேங் ஒரு சைடு இருக்கு, இன்னொரு பக்கம் இங்க இருக்கு. இதுல கோஆர்டினேஷன் தான் முக்கியம். பார்ப்போம். அதுல சூப்பர் டிலக்ஸ் ஒரு வெற்றியை பெற்றிருக்காங்கன்றது எக்ஸ்க்ளூசிவ். அடுத்து நேற்று நைட்டு பேசும்போது கமருதீன் ஒரு விஷயத்தை ஓப்பனா போட்டு அடிக்கிறார். ஆதிரை எப்போ எவிக்ட் ஆனாங்களோ அப்பயே என் மனசுல மரணம் வந்து பயம் வந்துருச்சு. இப்போ கூட நாமினேஷன் பார்த்தா எனக்கு பயமா தான் இருக்கு, ஒருவேளை நான் எவிக்ட் ஆயிருவனோ அப்படின்ற மரண பீதியில் கமருதீன் இருக்கார். அதை ஒரு வாய்ப்பட பதிவு பண்ணாரா? வாய்ப்பட பதிவு பண்ணதுக்கு அப்புறம் தான் எனக்கே ஒரு டவுட் வந்தது. யாரோ ஒருத்தர் கேமரா முன்னாடி போய் ஒரு பர்ஃபார்மன்ஸை போட்டாங்கல்ல, மக்களே நான் வந்து தப்பா ப்ரொஜெக்ட் பண்றேன், மணி தனி மனிதனா சப்போ ஒருத்தருக்கு சப்போர்ட் பண்ணா தப்புன்ற மாதிரி மக்கள்கிட்ட போய் நான் ரியலைஸ் பண்ணிட்டேன். என்னோட உண்மையான ஃபேஸ் இதுதான், இதெல்லாம் பண்ணணும், மக்கள் என்னை அனுசரிச்சு ஏத்துக்கணும், அவங்க நியாயமான முடிவு கொடுத்தா கூட ஓகேன்ற மாதிரி கேமரா முன்னாடி போய் ஒரு டூ மினிட்ஸ் ஒரு பர்ஃபார்மன்ஸை போட்டார். எனக்கு அப்ப அது சரி ஏதோ ஃபீல் பண்றான் போல, அதை ஃபீல் பண்ணி தான் கேட்கறாரு அப்படின்னு நினைச்சா இந்த பயம் எனக்கு நாமினேஷன் பயமா இருக்கு, வெளியே போயிருந்தேன்ற ஒரு தாக்கம் இருக்குன்னு சொன்னாரு பாருங்க. இது சொன்னதுக்கு அப்புறம் இதையும் அதையும் கனெக்ட் பண்ண அப்புறம் தானா நம்ம மாட்டிக்கிட்டாரு ஒருத்தர் அப்படின்ற மாதிரி ஆயிப்போச்சு. இதுல குறிப்பா என்ன சொல்றாரு, நான் என்னோட கேமை தான் கரெக்டா பிளே பண்றேன், என்னை எல்லாரும் ஒதுக்கி வைக்க ட்ரை பண்றாங்க, நான் என்ன பண்றது அப்படின்றதையும் சொல்றாரு. ஸோ எனக்கு முழு நேரம் உதவியா இருந்தது, என்னை இவ்வளவு தூரம் எடுத்துன்னு வந்ததே என் மக்கள் தான், என் ஃபேன்ஸ் தான். ஸோ நீங்க பார்த்து எனக்கு என்ன முடிவு பண்ணீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நான் பண்றேன். இதுல சில பேர் என்னை அடிச்சு ஸ்கோர் ஏத்திக்கிட்டே போறாங்க, மேல போயிட்டே இருக்காங்கன்ற மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்காரு. ஸோ இது என் டேலண்ட்டை ஷோகேஸ் பண்ற இடமா தான் நான் பார்த்துட்டு இருக்கேன்ற மாதிரி சொன்னாரு. டேலண்ட்டை மட்டும் ஷோகேஸ் பண்ண வேண்டியதானே, ஏன் ஏன் கோவப்பட்டு வார்த்தைகளை விட்டு அது எவ்வளவு பெரிய கான்சிக்வன்ஸை ஃபேஸ் பண்ற மாதிரி இருக்கும் தெரியுமா? அதை மட்டும் புரிஞ்சுக்கிட்டா நல்லது. ஓகே, இது ஒரு பக்கம் பேசுனதால இது ஒரு கனெக்ட் எடுத்துன்னு வந்துட்டேன். அடுத்ததாக யார் எவிக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு? எல்லாரும் நினைச்சிட்டு இருந்தீங்க கானா வினோத் எப்படி எப்படின்ட்டு. வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே நினைக்கிறாங்க கானா வினோத் கூட டான்சர்ஸ் ஒன். ஆனா ஓட்டிங்ல பார்த்தா கானா வினோத்துக்கு பிச்சுக்குதே. முதல் இடத்தில் முப்பத்தி ஏழு புள்ளி ஆறு, முப்பத்தி ரெண்டாயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஏழு. இது வரைக்கும் முத நாளே இவ்வளவு பெரிய சதவீதம் எந்த கண்டஸ்டன்ஸுக்கும் வரல பிக் பாஸ் சீசன் எயிட்ல, சாரி சீசன் நைன்ல. அதுல கானா வினோத் எங்கேயோ இருக்காருன்னு பாருங்க. முதல் இடத்துக்கும் செகண்ட் இடத்துக்கும் பாத்தீங்கன்னா டூ டைம்ஸ்க்கு மேல ரெண்டரை பர்சன்ட் டூ டைம்ஸ் டிவைட் பண்ணாதான் வரும், இன்க்ரீஸ் ஆகும். அப்படி இருக்கு. முப்பத்தி ரெண்டாயிரத்து நூத்தி நாற்பத்தி ஏழு ஓட்டுகள். ரெண்டாவது இடத்துல கமருதீன் பதினாறு புள்ளி நாற்பத்தி ரெண்டு, பதினாலாயிரம் ஓட்டுகள். ஸோ கமருதீனுக்கும் இவருக்கும் எங்க இருக்குன்னு பாத்தீங்களா? மூணாவது இடத்துல அரோரா மக்களே, இதுதான் ஷாக்கிங்கா இருக்கு. அரோராக்கும் கமருதீனுக்கும் எவ்வளவு டிஃபரன்ஸ்? வெறும் நூறு ஓட்டுகள் தான் டிஃபரன்ஸ்ல இருக்கு. ஸோ இப்ப காம்படிஷன் வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸுக்கு இல்ல, கடைசி அந்த செகண்ட் தேர்ட் ஃபோர்த்துக்கு தான் பயங்கரமான காம்படிஷன் போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்து பார்வதி பதினாறு புள்ளி ஒன்னு அஞ்சு, பதிமூணாயிரத்தி எட்நூறு. ஸோ அரோராக்கும் பார்வதிக்கும் முந்நூறு வாக்குகள் தான் டிஃபரன்ஸ். இதை சர்க்குலேட் பார்த்தீங்கன்னா பார்வதி அரோரா பார் பார்வதி அரோரா கமருதீன் நாலு பேருக்கும் இருக்கிற டிஃபரன்ஸே எவ்வளோன்னா நானூறு வாக்குகள் தான். இவங்க மேல போகலாம், இவங்க கீழே வரலாம், இவங்க மேல போகலாம், இவங்க கீழே வரலாம். ஸோ எப்படியா இருந்தாலும் மூணு பேர் மாத்தி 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 அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க அப்படின்ற மாதிரி தெரிகிறது. அடுத்ததாக கடைசி இடத்தில் இருப்பவர் கலையரசன், பதிமூணு புள்ளி இருபத்தொன்பது, பதினோராயிரம் வாக்குகள். ஸோ இவங்களுக்கும் கலையரசுக்கும் ஒரு ரெண்டாயிரம் வாக்குகள் டிஃபரன்ஸ் இருக்கு. நிறைய டிஃபரன்ஸ் இருக்கிறதால இந்த வாரம் நான் கணித்தது, நான் முத நாளே சொன்னது கலையரசன் எலிமினேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி நான் சொல்லிட்டு இருந்தேன். எனக்கு என்னமோ இந்த வாரம் எதிர்பாராத எதிர்பாருங்கள் அப்படின்ற மாதிரி கமல் சார் சொன்ன மாதிரி எலிமினேஷன் எதிர்பாராத ட்விஸ்டுகளும் எதிர்பாராத டேர்ன்களும் ஒரு அதிரடியான ஒரு நபர் வெளியேற போகிறார். அந்த நபர் யாரா இருக்கும் அப்படின்ற மாதிரி யோசிச்சு நீங்க பதில் சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Bye guys.